தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட டாஸ்மார் கடையில முதலமைச்சர் முக ஸ்டாலின் அவருடைய பிரேம் கோட்டை ஃபோட்டோவை மகளிரனி ஆணி அடிச்சு அதை அங்கே ஒட்டப் போறாங்க அடுத்த ஒரு வாரத்தில் இனி அங்கே தேதி சொல்லாம தான் எல்லா போராட்டமும் நடத்த போறோம் இனி எந்த போராட்டமும் பாரதி ஜனதா கட்சி தமிழக காவல்துறைக்கு நாங்கள் தேதி சொல்ல போவது கிடையாது இன்னைக்கு ராத்திரியில இருந்து காவல்துறையை நான் தூங்க விட மாட்டேன் வெரி குட் வெரி குட் கிரிமினல் ரகுபதிக்கு நல்ல அளவுக்கு அதிகமாக சொத்து சேற்ற வழக்கில் தமிழ்நாட்டினுடைய மந்திரி ரகுபதி சிறைத்துறை லஞ்ச ஒழிப்பு துறை வெக்கக்கேடு அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு ரகுபதியின் மீது நடந்து கொண்டிருக்கிறது இவர் எங்ககிட்ட சட்டத்தை பற்றி ரகுபதி சொல்கிறார் அதனால் என்னை பொறுத்தவரை தமிழகத்தினுடைய சட்டத்துறை அமைச்சரே கிரிமினல் டாஸ்மார்க் கேஸில் எங்களை பொறுத்தவரை முதல் குற்ற குற்றவாளியாக வர வேண்டியவர் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா மு க டிவிகே டிவிக்கு என் வர சொல்லுங்க ஸ்கூல் பசங்க மாதிரி உட்காந்து பாலிடிக்ஸ் பண்ணுறாங்க டிவிகே சினிமா ஷூட்டிங் உட்காந்து பாட்டு பாடிக்கிட்டு நடிகைகளோட இடுப்ப தெளிக்கிட்டு அரசியல் பண்ணிட்டு இருக்காரு விஜய் திரும்ப எனக்கு பேச தெரியுமல்ல டிவிக்கே பவுண்டரியை கிராஸ் பண்ணக்கூடாது வேலை வேண்டுமா ப்ளூ ஓஷன் இருக்கிறது 10th 12th டிப்ளோமோ டிகிரி படித்தவர்களுக்கு உணவு தாங்குமிடம் ESI PF இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத் நல்ல சம்பளம் 15000 முதல் 30000 வரை பெண்களுக்கு முன்னுரிமை 20000 க்கு மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள் ப்ளூ ஓஷன் என்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் கைது செய்யப்பட்டதை கண்டித்து நம்முடைய தொண்டர்கள் எல்லாம் போராட்டத்தில் இறங்கியிருக்கிறார் அவர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள் தமிழ்நாட்டுல வேற எந்த தொண்டர்களும் போராட்டத்தில் இறங்க வேண்டாம் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள் முதல்ல இரண்டாவது தமிழ்நாட்டில் ரேபிஸ்டா இருந்தா ராஜ மரியாதை கள்ளச்சாரா எங்க ஆட்சி வித்தா நமக்கே நஷ்ட ஈடு மணல் கடத்தினா ராஜ மரியாதை ஆனா ஊழலை தட்டி கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சித்திரவதை பாரை ஜாதா கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் குறிப்பாக நம்முடைய மகளிர்கள் எல்லாம் சென்னை முழுவதுமே கைது செய்து பத்து மண்டபத்துல வச்சு மண்டபம் பத்தாம காலையிலிருந்து நடு ரோட்ல இருப்பதை நம்ம பாக்குறோம் கைது செய்யப்படும் பொழுது கொடுக்கப்பட்ட காரணமும் நம்மை வந்து கைது செய்யப்படும் பொழுது கொடுக்கப்பட்ட காரணமும் இன்னைக்கு உள்ள காவல்துறையினுடைய வேண்டுகோளை ஏத்துக்கிட்டு அறவழி போராட்டத்தின் வழியில கைதுக்கு ஒத்துழைத்து முழுமையாக உயரதிகாரிகள் நடந்து கொண்ட விதம் காரணம் ஆறு மணிக்கு மேல நம்முடைய சகோதரிகளை ஒரு இடத்துல கைது செய்து வைக்க கூடாது என்பது சட்டம் அதெல்லாம் மீறி இருக்கிறாங்க ஆறு ஐம்பது ஏழு மணி வரைக்கும் இருந்து சொல்லி பார்த்தோம் நீங்க டாஸ் போக போகக்கூடாது உங்களுக்கு அனுமதி கொடுக்கல அப்படின்னு கேட்டாங்க நேத்து காவல்துறை அனுமதி கேட்டது டாஸ் மார்க்குக்கு ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய கிரவுண்ட் அனுமதி மறுப்பு கடிதம் கொடுத்த பிறகு இன்னைக்கு டாஸ்மார்க் போக போகக்கூடாது நாங்க அதுக்கும் ஒத்துக்கிட்டோம் அஞ்சரை மணிக்கு டாஸ் மார்க்கே மூண்டதுக்கு அப்புறம் அதை காரணம் வைத்து எங்களை கைது செய்த காவல்துறை ஏழு மணி வரைக்கும் எதற்காக பாரதி ஜனதா கட்சியுடைய தலைவன் தொண்டனை உள்ள வைக்க அதனால் எங்களை பொறுத்தவரை இத நாங்க தீவிரப்படுத்த போறோம் அடுத்த ஒரு இனி நாங்க தேதி சொல்லாம தான் எல்லா போராட்டமும் நடத்த போறோம் இனி எந்த போராட்டமும் பாரதிய ஜனதா கட்சி தமிழக காவல்துறைக்கு நாங்கள் தேதி சொல்ல போவது கிடையாது காவல்துறையின் மீது நாங்கள் நம்பிக்கை இழந்து விட்டோம் ஜனநாயகத்தில் பாரதிய ஜனதா கட்சி காவல்துறைக்கு எந்த விதமான கடிதமும் நாங்கள் கொடுக்க போறது கிடையாது எந்த ஆர்ப்பாட்டத்திற்கும் பாரதிய ஜனதா கட்சி கடிதம் கொடுக்க மாட்டோம் இதுவரை கடைசியாக ஏழு கடிதம் கொடுத்தோம் ஏழு ஆர்ப்பாட்டத்திற்கு ஏழையும் நிராகரிச்சிருக்கிறாங்க ஏழுக்கும் டிவென்டிவ் கஸ்டடி வச்சிருக்கிறாங்க ஜன ஜனநாயகத்தினுடைய குரல் விலைய காவல்துறை ஏவல் துறையாக மாறி இருக்கின்ற காரணத்தினால அடுத்த ஒரு வாரத்துல நடக்கக்கூடிய போராட்டம் தமிழ்நாட்டில இருக்கக்கூடிய ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட டாஸ்மார் கடையில முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவருடைய பிரேம் போட்ட போட்டோவ மகளிரணி ஆணியடிச்சு அதை அங்க ஒட்ட போறாங்க அடுத்த ஒரு தேதி குறிப்பிடாம தமிழகத்தில் இருக்கக்கூடிய டாஸ்மாக் எல்லா கடையிலும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சகோதரிகள் தாய்மார்கள் மகளிரடி முன்னிருந்து நானும் உட்பட தமிழ்நாட்டில் டாஸ்மாக் கடையில் முதலமைச்சருடைய சுத்தில் வச்சு ஆணி வச்சு அடிச்சு அதை ஒட்ட போறோம் ஏப்ரல் முதல் வாரத்தில் ஒரு நாள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் டாஸ்மாக் கடையை மூடி கூட்டு போட இரண்டு போராட்டமும் அடுத்த பதினைந்து நாட்களுக்குள்ள இரண்டு நடக்கும் இரண்டாம் தேதி ஒரு போராட்டம் சென்னையில் வாய்ப்பு இருக்கு காவல்துறை பாரதிய ஜனதா கட்சிக்கு மரியாதை கொடுக்காதவரை பாரதிய ஜனதா கட்சி காவல்துறைக்கு மரியாதை கொடுக்காது வெரி சிம்பிள் காவல்துறையை பொறுத்தவரைக்கும் யூனிஃபார்ம் போட்டிருக்கிறவங்க ஒரு ஜனநாயகத்தில் எங்களை போன்ற அடக்கமாக ஒடுக்கமாக ஜனநாயகத்தின் வழியில் வந்திருக்கக்கூடிய ஒரு கட்சி தமிழ்நாட்டில் எங்கேயுமே பஸ் உடைக்கல யாரையும் தீயப்பட்டு கொளுத்தல நடுரோட்டில் யாரையும் வெட்டி சாய்க்கல எப்பொழுதும் அறவழி போராட்டம் தான் அறவழி போராட்டத்திற்கு அனுமதி பிறகு நாங்கள் காவல்துறையின் மீது வைத்திருக்கக்கூடிய மரியாதையை நம்பிக்கை இழந்திருக்கின்றோம் அடுத்த இரண்டு போராட்டமும் கட்டாயமாக நடக்கும்

அந்த சேரல திமுக காக்கா பிடிச்சு கோந்து போட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க அதனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா காவல்துறை நண்பர்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் ஒரு பெரிய களங்கத்தை காவல்துறை உயர் அதிகாரிகள் ஏற்படுத்தியிருக்கிறார் இத்தனை காலமாக பொறுமையாக எப்பொழுதும் காவல்துறைக்கு ஆதரவாக பேசி அரசியல்வாதி நான் ஆனா என்னுடைய தொண்டர்களையும் என்னுடைய சகோதரிகளையும் இழிவுபடுத்திய பிறகு இன்னைக்கு இன்றைக்கு இருந்து காவல்துறையை நான் தூங்க விட மாட்டேங்க வெரி கிளியர் வெரி கிளியர் என்ன என்ன நிறைய வாக்குவாரங்க அவர்கள் எங்களைய கைது செய்ததற்கான காரணம் சப்மிட் பண்ணிட்டு ஓகே நாங்க டாஸ்க்மார்க்லயே எதுவும் உடைக்க போறது இல்ல லான் ஆர்டர் பண்ண போறது இல்ல எந்த பஸை நாங்க போய் கொளுத்த போறது இல்ல நீங்க லான் ஆர்டர் ஆன்டிசிபேட் பண்றீங்க ஓகே நாங்க கட்டுப்படுறோம் வாங்க டாஸ்க் மார்க்குகாக இந்த பிரிவென்ட் வரஸ்டே நடந்திருக்கு நாங்க போய் தமிழ்நாட்டில் வேற எந்த விதமான சம்பவம் பாரதிய ஜனதா கட்சி பண்ண போறது இல்ல ஐந்தரை மணிக்கு டாஸ் மூடிய பிறகு சண்டை போட்டு தான் வெளியே வந்திருக்கும் இரவு பதினோரு மணி வரை பன்னிரண்டு மணி வரை உட்கார இது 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 என்ன நியாயமா ஜனநாயகத்துல நாங்கள் எங்க வீட்டுக்கு போராடிட்டு போராடிமா இல்ல நாட்டுக்கு போராடிட்டு சமுதாயத்துக்கு போராடிட்டு செல்பிஷ் பீப்புளா நாங்க இந்த சமுதாயம் திருந்த வேண்டும் என்பதற்காக தான் இந்த போராட்டம் நடந்துட்டு இருக்கு

எல்லா ஆர்ப்பாட்டமும் இந்த தேதி இல்லாம தான் நடக்கும் மேடம் இந்த தேதி எல்லாம் உங்களுக்கு சொல்ல போறது கிடையாது புதிய அமைச்சர் முற்றுகையிடுவோம் சொல்லாம பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிருக்கீங்க ரங்குபுத்தி அமைச்சர் அவர்கள் ஒரு பதில் சொல்லியிருக்காரு வந்து பார்க்க சொல்லுங்க டெல்லி போல உறுதியா வரும் அந்த கிரிமினல் ரகுபதிக்கு நல்லா சொல்லியிருக்கு அளவுக்கு அதிகமாக சொற்று சேற்ற வழக்குல தமிழ்நாட்டினுடைய மந்திரி ரகுபதி சிறைத்துறை லஞ்ச ஒழிப்புத்துறை வெக்கக்கேடு அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு ரகுபதியின் மீது நடந்து கொண்டிருக்கிறது சட்டத்துறை அமைச்சராக இருக்கிறாங்க அவரு மேல வருமானத்துக்கு அதிகமா சொத்து சேர்த்த கேஸ் நடந்துகிட்டு இருக்கு இவர் சட்டத்துறை அமைச்சர் கோர்ட்ஸ் எல்லாம் அவரு கீழே இவர் எங்ககிட்ட சட்டத்தை பத்தி ரகுபதி சொல்றாங்க அதனால என்னை பொறுத்தவரை தமிழகத்தினுடைய சட்டத்துறை அமைச்சரே கிரிமினல் தான் அவருக்கு சட்டத்தை பாதுகாப்பதற்கோ சட்டத்தை போற்றி வணங்குவதற்கோ அவருக்கு எந்த விதமான அருகதையும் இல்ல வருவது உறுதிதான் ஏன்னா டாஸ்மாக் கேஸ்ல எங்களை பொறுத்தவரை முதல் குற்ற குற்றவாளியாக வர வேண்டியவர் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா மூக ஸ்டாலின் ஏன் நீங்க வந்து இது டெல்லி அரசியல்ண்ணே தமிழ்நாடு அரசியல்ண்ணே இது சென்னை அரசியல்ண்ணே எல்லாம் ஏன் போறீங்க தமிழ்நாட்டுல பாஜகாவை பார்த்தவனோட பாப்பா எடுபடுமா செஞ்சா தானே தெரியும் நாங்க செஞ்சு காட்ட போறோம் எடுபடுமா எடுபடாதான் அப்புறம் பாப்போம் செய்வது உறுதின்னு சொல்லிட்டேன் டாஸ்மாஹ் வழக்குல என்னை பொறுத்தவரை முதல் குற்றவாளியாக இருக்க போறவரே தமிழ்நாட்டினுடைய இன்றைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய மூக ஸ்டாலின் நான் சொல்லிட்டேன் அதுக்கு மேல நான் நீ மூடி மறைச்சு எதுவுமே பேசலீங்கண்ணா அப்ப வீரியம் அதிகரிக்கும் நிச்சயமா வீரியம் அதிகரிக்கும் நான் சொல்லிட்டு பாருங்க காவல்துறை இன்னைக்கு நைட்ல இருந்து தூங்கூடாதுண்ணா தமிழ்நாட்டில் காவல்துறைக்கு கிடைத்த நிம்மதியான தூக்கம் என்பது இன்றைக்கு ஒரு சீனியர் ஆபிசர் வந்து கொடுக்கிற இல்லீகல் ஆர்டர் எல்லாம் ஒரு காவல்துறை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தா சட்டம் ஒழுங்கு எங்க போய் நிக்கும் சட்டம் ஒழுங்கு எங்க போய் நிக்கும் எங்களுக்கு என்ன காவல்துறைக்கு உபத்திரம் கொடுக்க வேண்டும் என்கின்ற ஆசையா இல்ல ஸ்ட்ரீட்ல பெட்ரோல் பண்ண வேண்டிய காவல்துறையை பிடிச்சு பாலைஜனத்தை கட்சி அடைச்சு வச்சு அவங்க வேற வேலையும் செய்யக்கூடாது மரியாதை கொடுக்கணும் வேர் இஸ் ரெஸ்பெக்ட் ஒரு முறை பொறுத்துக்கிட்டோம் ரெண்டு முறை பொறுத்துக்கிட்டோம் ஆறு முறை பொறுத்துக்கிட்டோம் எல்லாம் ஒரு லிமிட் தான் அதனால யாரோ ஒரு கமிஷனர் யாரோ ஒரு டிஜி யாரையும் உட்கார்ந்து உட்கார்ந்துருக்கறாங்க இல்லீகல் ஆர்டரா கொடுக்கறாங்க ஏன் அனுமதி கொடுக்கறதுக்கு என்ன பிரச்சனை உங்களுக்கு அங்க ஏதாச்சும் உடைச்சோமா எங்களுக்கு அந்த மாதிரி ரெக்கார்ட் இருக்கானு உடைக்கறதுக்கு யாரை பாதுகாப்பதற்காக இந்த கபட நாடகம் பேர் இருபத்தி தேதி அத்தனை பேர் வருவாங்க நாங்க லான் பண்ண எங்க போய் நீங்க போலீஸ் வச்சு இருப்பீங்க யாரும் வந்து தடுப்பீங்க நீங்க எங்க நீங்க ஆளு டிப்ளை பண்ண எனக்கு தெரியாதானே எனக்கு அந்த கம்பு சூத்திரம் தெரியாதா எப்படி காவல்துறை எனக்கு தெரியாதா அதை செய்ய வேண்டாம் என்று அரசியலுக்கு வந்திருக்கேன்

முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்களை தெளிவாக இருக்கின்றேன் செந்தில் பாலாஜியை சிறைக்கு வருஷத்துக்கு மேல சிறையில் இருந்து கூட இருக்காரு முதலமைச்சர் கதை இது இல்லையா நீங்க அமைச்சரா கன்னியூ பண்ணுமான்னு கேக்குறாங்க இந்த அடிப்படையில முதல் குற்றவாளி சொல்றேன் ஏன்னா எனக்கு என்னுடைய மூளை கெட்டு எட்டின வரைக்கும் என்னுடைய கருத்து சுதந்திரத்துக்கு எட்டின வரைக்கும் எனக்கு தெளிவா தெரியுது சிஎம்எஸ் இன்வால்வ்

திரும்ப எனக்கு பேச தெரியுமல்ல டிவி கேவும் பவுண்டரியை கிராஸ் பண்ணக்கூடாது நான் டிவி கேவ மரியாதையா தான் பேசிட்டு இருக்கேன் அறிக்கை விடும் போது அறிக்கைக்கு ஒரு காரணம இருக்கும் நான் விஜய் மாதிரி உகாண்ட நடந்துக்கிட்டரோட இருப்பு கிள்ளிக்கிட்டு உகாண்ட டான்ஸ் ஆடிட்டு அங்க இருந்து அறிக்கை கொடுத்துட்டு நான் கலத்திலிருந்து போராடிக் கொண்டிருக்கிறேன் கலத்திலிருந்து பேசுறேன் இது என்ன வொர்க் ஷோ மோம் பாலிடிக்ஸா விஜய்க்கு அவர் இன்னொன்னு சொல்றாரு ரெண்டு பண்றாங்க யாரு விஜய் அரசியல்ல வச்ச எங்க போனாரு ஐம்பது வயசுல கால புத்தா எழுப்பிட்டு நடிகர் விஜய் அரசியலுக்கு வர சொன்னாரா விஜய் யாரோட பி டீம் நாடகம் யாரு பண்றாங்க பிஜேபி பண்ணதா விஜய் பண்றாரா நாடகம் பண்ணுவது விஜய் நாடகம் பண்ணுவது டிவி கே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பி டீம் தான் விஜய் இன்னைக்கு நான் ஆணித்தரமா உறுதியா சொல்றேன் தமிழக வெற்றி கழகத்தினுடைய நடவடிக்கையை பார்த்த பிறகு நான் சொல்றேன் திராவிட முன்னேற்ற கழகம் மறுபடியும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று ஆரம்பித்த சீக்ரெட் ப்ராஜெக்ட் தான் தமிழக வெற்றி கழகம் சகோதரர் விஜய் அவர்கள் ஏன்னா வரம்பு மீறி அவர்கள் பேசும் எனக்கும் பேச தெரியும் மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்கணும் சும்மா அந்த புசி ஆனந்து குசி ஆனந்து உட்கார்ந்துகிட்டு இந்த அறிக்கை அறிக்கை எல்லாம் கொடுக்க நீ எல்லாம் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்க களத்துக்கு வா அப்படியே படாம அப்படியே உட்கார்ந்து ஆக்டிங் பண்ற இடத்துல இருந்து அறிக்கை டைப் அடிச்சு அனுப்பிட்டு இருக்க உனக்கு என்ன தெரியும் மக்கள் கஷ்டத்தை பத்தி சிகரெட் குடிப்ப மூவில ட்ரிங்க்ஸ் அடிப்ப இதெல்லாம் பண்ணிட்டு டாஸ்மாக பத்தி பேசுறதுக்கு விஜய்க்கு யார் உரிமை கொடுத்தா